காலியாகும் ஓபிஎஸ் கூடாரம், திமுகவில் இணையும் ஓபிஎஸ் ஆதரவாளர் வைத்தியலிங்கம். அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து கலக குரல் எழுப்பிய திரு ஓ பன்னீர்செல்வம் மற்றும் மனோஜ் பாண்டியன், வைத்தியலிங்கம் போன்றவர்கள் ஓபிஎஸ் மீது நம்பிக்கை இழந்து திமுக கூட்டணியில் இணைந்து வருகிறார்கள். ஏற்கனவே மனோஜ் பாண்டியன் அவர்கள் திமுகவில் இணைந்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினம் ஒரத்தநாடு தொகுதியில் 4 முறை அதிமுக எம்எல்ஏவாக இருக்கிற திரு வைத்தியலிங்கம் அவர்கள் சென்னையில் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து திமுகவில் இணைத்து கொண்டார். இபிஎஸ்க்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய ஓபிஎஸ் தரப்பை ஆதரித்தவர் வைத்தியலிங்கம். அது மட்டுமல்லாமல் ஓபிஎஸ் கூடாரத்தை காலி செய்யும் அளவுக்கு அதில் இருக்கும் முக்கிய தலைவர்கள் மற்ற கட்சியில் சேர்ந்து உள்ளார்கள். ஏற்கனவே ஜேசிடி பிரபாகரன் அவர்கள் தவெகவில் இணைந்து உள்ளார். அது மட்டுமல்ல, திடீர் போர்க்கொடி தூக்கிய திரு செங்கோட்டையன் விஜய் தலைமையிலான தவெகவில் இணைந்து உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் ஓபிஎஸ் தனித்து விடப்பட்டுள்ளார். மற்றும் ஒரு செய்தியாக ஓ பன்னீர்செல்வம் அவர்களுமே திமுகவில் சேர்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்று நடந்த மற்றொரு ஒரு முக்கிய நிகழ்வாக NDA கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் திரு TTV Dinakaran அவர்கள் இணைந்துள்ளார். இதன் மூலம் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு மேலும் பலம் சேர்க்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள். ஏற்கனவே அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், அதைத் தொடர்ந்து தற்பொழுது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் இணைந்துள்ளதால் கூட்டணி பலம் அதிகரித்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகிறார்கள்.